வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் என்றும் தொடர்கின்றது. TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு Colombo இல் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட வடக்கு தெற்கு சகோதரத்துவ அமைப்பினர் பயங்கரவாத தடை சட்டம் உள்ளிட்ட ஒடுக்குமுறை சட்டங்கள் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை காப்புச் சட்டம் என்பன தொடர்பில் அவசியமான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று தான் வலுவாக நம்புவதாக தெரிவித்துள்ள நிதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்காரா தாம் பெரும்பான்மை ஆணையை பெற்றிருப்பதை காரணம் காட்டி தன்னிச்சையாக செயற்பட மாட்டோம் என்றும் சகல தரப்பினரது ஆலோசனைகளை பெற்று முன் அகர்வோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த அரசாங்கத்தின் காலத்தில் தமது பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என்று மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் பிரிட்டன் தூதரகத்தின் சமாதானத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் மனித உரிமைகளுக்கான முதல்நிலை செயலாளர் ஹென்றி ரொனால்டிடம் தெரிவித்திருக்கிறார். பெருந்தோட்டங்களில் தனி வீட்டு திட்டங்களுக்கு பதிலாக மாடி வீட்டு திட்டத்தை முன்னெடுப்பது தொடர்பில் பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தற்போது அவதானம் செலுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு வருடாந்த ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்படாமைக்கு மின்சார சபை தொழிற்சங்கங்கள் தங்களது எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றன. சர்வதேச அபிவிருத்திக்கான ஒபெக் நிதியத்துடன் கடன் உடன்படிக்கையை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. Colombo துறைமுகத்தின் மேற்கு முனைய அபிவிருத்தி திட்டத்துக்காக அமெரிக்காவின் சர்வதேச அபிவிருத்தி கூட்டு தாபனத்திடம் முன்வைத்த நிதியுதவிக்கான கோரிக்கையை இந்தியாவின் அதானி குழுமம் மீளப் பெற்றுள்ளது. சபாநாயகர் அசோக ரன்வெல ஜப்பானில் உள்ள வசோடா பல்கலைக்கழகத்தில் ஒருபோதும் அதன் மாணவராக இருந்ததில்லை என்று உறுதிப்படுத்தப்பட்டதாக கூறிய ஐக்கிய தேசிய கட்சி போலி முனைவர் பட்டம் என்பது ஆசியாவிலே மிக பழமையான பாராளுமன்றத்தையும் இந்த ஒட்டுமொத்த தேசத்தையும் அவமதிக்கும் செயல் என்று குறிப்பிட்டிருக்கிறது. தேர்தல் நடவடிக்கைக்காக வவுனியாவுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியின் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதா என்று விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் ஆலியல உனுகொல்ல பங்களாவை ஆக்கிரமித்துள்ளதாகவும் அவரை உடனடியாக அங்கிருந்து வெளியேற்றுமாறு உனுகொல்ல தோட்ட நிர்வாகத்துக்கு அறிவித்துள்ளதாக அமைச்சர் சமந்த வித்யாரண தெரிவித்திருக்கிறார். சர்ச்சைக்குரிய யாழ்ப்பாணம் மாவட்ட குழப்பவாதி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா என்று கருதப்படும் நபர் ஒருவர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியை அச்சுறுத்தும் வகையிலான காணொலி ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் குழப்பவாதி ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி முன்வைத்த முறைப்பாடு தொடர்பில் காவல்துறையினர் இன்றைய நீதிமன்றில் சமர்ப்பணங்களை முன்வைக்கிறார்கள்.
போதகர் ஜெயராம் பெர்னாண்டோ கத்தோலிக்க திருச்சபையின் போதகர் அல்ல என்றும், எனவே கத்தோலிக்க திருச்சபை உறுப்பினர்கள் யாரும் ஏமாற வேண்டாம் என்று இலங்கையில் நேற்று நடைபெற்ற கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை தெளிவுபடுத்தியுள்ளது. கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த ஐம்பது கடைகளுக்கு எதிராக நேற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரிசி ஆலை உரிமையாளர்களால் நியாயமான விலையில் மொத்த விற்பனையாளர்களுக்கு அரிசி வழங்கப்படாமையினால் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் உரிமைகள் பாதுகாக்கும் தேசிய இயக்கத்தின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவித்திருக்கிறார். பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களை பாதுகாக்கும் நோக்கிலே அரிசி தொடர்பான புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட நுகர்வோர் அமைப்புகள் அரசு மீது குற்றம் சுமத்தியிருக்கின்றன. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பரவி வரும் மர்ம காய்ச்சல் காரணமாக நேற்று செவ்வாய்க்கிழமையும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதனால் நாளுக்கு நாள் நிலைமை ஆபத்தானதாக மாறி வருவதாக சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். மாத்தளை லக்கலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லக்கல பிரதேசத்தில் கணவனால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்திய செய்திகளில் தேசிய அளவில் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணிக்கு திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜியை தலைமை வகிக்க வேண்டும் என்ற கருத்துக்கு ஆதரவு அதிகரித்து வருகிறது. எதிர்க்கட்சிகள் அணியில் முன்னிலை வகிக்கும் காங்கிரஸ் மற்றும் ராகுல் காந்திக்கு இது பின்னடைவாக கருதப்படுகிறது. மகாராஷ்டிர சட்டப்பேரவை தேர்தலில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் முறைகேடு நடந்துள்ளதாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர இந்தியா கூட்டணி கட்சியினர் முடிவு செய்திருக்கிறார்கள். மகாராஷ்டிர பேரவை தேர்தலில் பதிவான வாக்குகளை வாக்கு ஒப்புகைச் சீட்டுகளோடு ஒப்பிட்டு பார்த்ததில் எந்த முரண்பாடும் கண்டறியப்படவில்லை என்று இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. சம்பல் வன்முறையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி இருவரும் டெல்லியில் சந்தித்திருக்கிறார்கள். இரட்டை இலை விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகிய இருவரும் வரும் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் ஆணையத்தில் நேரில் ஆஜராக தேர்தல் ஆணையம் குறிப்பாணையை பிறப்பித்துள்ளது. கர்நாடக மாநிலத்தில் வறட்சி மேலாண்மைக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நிதி விடுவிக்கும் விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து விரைவில் தீர்வு காண வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் நேற்று வலியுறுத்தியுள்ளது. கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கு தொடர்பான சிபிஐ சிறப்பு நீதிமன்ற விசாரணை ஒரு மாதத்துக்குள் நிறைவடையக்கூடும் என்று உச்சநீதிமன்றம் நேற்று தெரிவித்தது. அரச மருத்துவமனைகளுக்கு குறைந்த காலத்துக்குள் காலாவதியாகும் மருந்துகளும் தரமற்ற மருந்துகளும் வழங்கப்பட்டதாக இந்திய தணிக்கைத்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரமற்ற மருந்துகளை விநியோகிக்கும் நிறுவனங்களை Tamil Nadu மருத்துவ சேவைகள் கழகம் கருப்பு பட்டியலில் சேர்க்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. Chennai யில் சமூக ஊடகங்களில் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஆபாச வீடியோவை பதிவிட்டதாக தெலுங்கானா இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். கோலாரிலிருந்து உத்தரகண்ட மாவட்டத்துக்கு பள்ளி சுற்றுலா சென்ற நான்கு மாணவிகள் கடலில் மூழ்கி உயிரிழந்து போனார்கள். குவைத்தில் பணியாற்றிய போது அங்குள்ள வங்கியில் ஏழாயிரம் கோடி ரூபாய் வரை கடன் பெற்று திரும்ப செலுத்தாமல் அந்த நாட்டை விட்டு தப்பியதாக கேரளத்தைச் சேர்ந்த ஆயிரத்தி நானூறுக்கு மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
கிழக்கு உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு கிராமத்தில் உள்ள முஸ்லிம் மக்கள் தங்களின் பெயர்களுடன் பிராமண குடிபெயர்களை சேர்த்துக் கொள்ளும் நிகழ்வு தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டவர்கள் உட்பட நூற்றி எழுபத்தி எட்டு கோரிக்கைகளை அமெரிக்காவிடம் இந்தியா விடுத்துள்ளது. இதில் இருபத்தி மூன்று பேர் வெற்றிகரமாக இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டிருப்பதாக ஒன்றிய உள்துறை இணையமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க நீதித்துறையின் உயர் பதவிக்கு காலிஸ்தான் ஆதரவாளராக கருதப்படும் இந்திய வம்சாவளியான ஹர்மீத் தில்லானை நியமித்து அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். சிரியாவில் அல் அசாத் ஆட்சி கவிழ்ந்து இரண்டு நாட்களாகும் நிலையில் அந்த நாட்டிலிருந்து எழுபத்தி ஐந்து இந்தியர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஆட்டோமொபைல் துறையில் இந்தியா உலகளவில் முதலிடத்துக்கு உயர்ந்துவிடும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் முழுமையான படைப்புகளின் தொகுப்புகளை பிரதமர் நரேந்திர மோடி டெல்லி லோக் கல்யாண் மார்க்கில் உள்ள தனது இல்ல நிகழ்ச்சியொன்றில் இன்று வெளியிடுகிறார். மகாகவி பாரதியாரின் பிறந்த நாள் டிசம்பர் பதினோராம் தேதி இன்று இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது. திருவண்ணாமலையில் ஏறுவதற்கு பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்திருக்கிறார். மேலும் கார்த்திகை தீப திருவிழாவில் மலையின் உச்சியில் பரணி தீபம் ஏற்றுவதற்காக முன்னூறு பேருக்கு மட்டும் அனுமதி வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி எண்ணாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கம் கிராமுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை இரண்டு நாட்களில் சவரனுக்கு ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. உலகச் செய்திகளில் இந்த ஆண்டு முழுவதும் உலகின் பல பகுதிகளில் நூற்றி நான்கு செய்தியாளர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் காசாவில் உயிரிழந்திருப்பதாக சர்வதேச பத்திரிகையாளர்கள் சம்மேளனம் தெரிவித்திருக்கிறது. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் வருகின்ற ஏப்ரல் மாதம் முதல் அரசு ஊழியர்களுக்கு வாரத்தில் மூன்று நாட்கள் விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு விமானவழி பயணம் செய்வோரின் எண்ணிக்கை முதன்முறையாக ஐந்து பில்லியனை தாண்டக்கூடும் என்று அனைத்துலக விமான போக்குவரத்து சங்கம் முன்னுரைத்துள்ளது. பிரேசிலில் கழுகு ஒன்று விமானி அறையின் ஜன்னலில் மோதியதில் விமானியும் பயணிகளும் அதிர்ச்சிக்குள்ளாகினார்கள். ஜன்னலின் கண்ணாடி உடைந்தது. பயணத்தின் போது கழுகு விமானியின் முன்னால் தொங்கிக் கொண்டிருந்தது. ஆனாலும் விமானி கட்டுப்பாட்டை இழக்காமல் விமானத்தை பத்திரமாக தரையில் இறக்கினார். I S அமைப்பு சிரியாவில் மீண்டும் தலைதூக்க முயலும் என்று அமெரிக்காவின் ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்டன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் குறித்த தனது இலக்குகளை அடையும் நிலையில் உள்ளதாக ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் வெளிநாட்டு புலனாய்வு பிரிவின் தலைவர் சேர்கை நெர்ஸ்கின் தெரிவிக்கிறார். அனைத்து பகுதிகளிலும் மூலோபாய ரீதியான முன்முயற்சி எங்களுக்கு சாதகமாக உள்ளது, எங்கள் இலக்குகளை அடையும் நிலையில் உள்ளோம் என்று தெரிவித்துள்ள அவர் உக்ரைன் படையினர் வீழ நிலையில் உள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார்.
உக்ரைன் மீதான படையெடுப்புக்கு பிறகு ரஷ்யா ஏழு லட்சம் வீரர்களை இழந்துவிட்டதாக அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் தெரிவித்திருக்கிறார். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்த ட்ரம்ப் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என அறிவுறுத்திய நிலையில் தாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று ரஷ்யாவும் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு தன் மீதான ஊழல் புகார் தொடர்பான விசாரணைக்கு நேற்று முதன்முறையாக நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். ராணுவ சட்ட முயற்சியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட தென்கொரிய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கிம் ஜோங் ஜியோன் புதன்கிழமை, அதாவது இன்று தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். மலேசியாவில் குடிநுழைவு குற்றங்களை புரிந்த சுமார் இருபத்தி ஏழாயிரம் வெளிநாட்டு ஊழியர்கள் மீண்டும் நாடு திரும்ப அனுமதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் அரசாங்கத்திடம் குறிப்பிட்ட அபராதத்தை மட்டும் கட்டினால் போதும், அவர்கள் நாடு திரும்பலாம். மலேசியாவில் சிறையில் இருக்கும் முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக் தமது எஞ்சிய தண்டனை காலத்துக்கு வீட்டுக்காவலில் இருக்க செய்த விண்ணப்பம் குறித்து மாமன்னர் முடிவெடுப்பார் என்று பிரதமர் அன்வார் இப்ராஹிம் நாடாளுமன்றத்தில் அறிவித்திருக்கிறார். மலேசியாவின் முன்னாள் பிரதமர் மகாதீர் முகமது பெட்ரா பிரங்கா என்று அழைக்கப்படும் பத்து புத்தே தீவு குறித்த விசாரணையில் தெரிய வந்த தகவல்களை நிராகரித்திருக்கிறார். சீன எல்லைப் பகுதிகளில் தேச பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்த அதிகாரிகளுக்கு அந்த நாட்டு அதிபர் ஜி ஜின்பிங் அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறார். நெதர்லாந்தின் த ஹேக் நகரில் நடந்த வெடிப்புச் சம்பவத்தை தொடர்ந்து காவல்துறை மூவரை கைது செய்திருக்கிறது. அமெரிக்காவில் பெண் நீதிபதியை தாக்கியவருக்கு அறுபத்தி ஐந்து ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நியூஜெர்சி மாகாணத்தில் உள்ள நெடுஞ்சாலையொட்டி அமைந்த முப்பது அடி உயர புத்தர் சிலை பௌத்த, ஹிந்து, கிறிஸ்தவ மதத்தினரை ஒன்றிணைக்கும் ஆன்மீக மையமாக தற்போது மாறி வருகிறது. பாகிஸ்தானில் சிறுபான்மையினராக வாழும் ஹிந்து சமூகத்திலிருந்து இளைஞர் ஒருவர் அந்த நாட்டின் குடிமை பணிகள் தேர்வில் இந்த ஆண்டு வெற்றி பெற்று காவல்துறைக்கு தேர்வாகியிருக்கிறார். பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியா லூலா டா சில்வாவுக்கு மூளையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூளையில் இரத்த உறைதல் பாதிப்பால் கட்டி உருவாகியிருந்த நிலையில் அவருக்கு சாபாலோ நகரில் உள்ள ஒரு மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஹொங்கொங்கைச் சேர்ந்த சமூக ஊடக பிரபலம் ஹாரிசன் சிங் முப்பது நாளில் எழுநூற்றி இருபது முட்டைகளை சாப்பிட்டு காட்டுவதாக சவால் விடுத்திருந்தார். சவாலை முடித்த பிறகு மேற்கொள்ளப்பட்ட இரத்த பரிசோதனையின் முடிவுகளையும் அவர் தற்போது காட்டியுள்ளார். உடல்நலத்துக்கு எந்த ஒரு கெடுதலும் அவர் சாப்பிட்ட எழுநூற்றி இருபது முட்டைகளால் ஏற்படவில்லை என்று அதில் தெரிய வந்ததாக அவர் குறிப்பிட்டார். மத்திய பிலிப்பைன்ஸில் உள்ள நிக்ரோஸ் தீவில் உள்ள கன்லான் எரிமலை நேற்று முன்தினம் வெடித்து சிதறியதிலிருந்து நெருப்பு குழம்புகள் வெளியேறி வருவதோடு வானுயரத்துக்கு கரும்புகை வெளியேறி வருகிறது. எரிமலை சீற்றத்தினால் எரிமலையை சுற்றி அமைந்துள்ள ஏராளமான கிராமங்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளன. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் அதிக விலை மதிப்புள்ள வீடுகள் இருக்கும் பகுதிக்கு காட்டுத்தீ பரவியிருக்கிறது.
காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியாக யந்திர மனித கருவியை பொலிவியாவில் கடற்படை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. கடந்த முப்பது ஆண்டுகளில் பூமியின் எழுபத்தி ஏழு சதவீதத்துக்கு அதிகமான நிலப்பரப்பு வறண்ட காலனியை அனுபவித்ததாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கிறது. கண்ணாடியை பயன்படுத்தி சூரிய ஒளி மூலம் சீனா மின்சாரம் தயாரிக்கும் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகிறது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் தொலைக்காட்சியை பார்த்து கிரிக்கெட் விளையாட தான் கற்றுக்கொண்டதாக இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளரும் துணை கேப்டனுமான ஜஸ்பிரித் பும்ரா தெரிவித்திருக்கிறார். நியூசிலாந்துக்கு எதிரான தொடருக்கு Australia அணியில் ஜோர்ஜியா வோல் சேர்க்கப்பட்டிருக்கிறார். மகளிர் டென்னிஸ் சம்மேளனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் சிறந்த வீராங்கனை விருதை பெலருசின் நட்சத்திரம் அரினா சபலங்கா பெற்றிருக்கிறார். ஆசிய கோப்பைக்கான ஜூனியர் மகளிர் ஹாக்கி போட்டியில் மலேசியாவை இந்திய அணி ஐந்துக்கு சைபர் என்ற கோல் கணக்கில் அபாரமாக வென்றுள்ளது. நடப்பு சாம்பியன் டிங் லிரான் சீனாவைச் சேர்ந்தவர், இளம் வீரர் டி குகேஷ் Tamil Nadu இந்தியாவைச் சேர்ந்த இவர்களிடையிலான ஃபீடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி இரண்டு சுற்றுக்களே உள்ள நிலையில் பரபரப்பான கட்டத்தை தற்போது எட்டியிருக்கிறது. பிரபல குத்துச்சண்டை வீரர் மைக் டைசன் மீது ஒன்று தசம் ஐந்து மில்லியன் டாலர் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வழக்கை சைப்ரஸில் உள்ள மீடியர் என்ற நிறுவனம் London உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஏழு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பது சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் முப்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி நாலு ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் எழுபது சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஆறு ரூபாய் ஐந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபது ரூபாய் அறுபத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் நூற்றி எட்டு ரூபாய் முப்பது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஐந்து ரூபாய், இந்திய பிரமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். நீங்கள் கேட்ட முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.